அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் பயன் தரும் ராமாயண நிகழ்வுகள். சீதை ராவணிடம் கூறுவது: தீய காரியத்தின் பலன் உடனே கண்ணுக்கு தெரிவது இல்லை. காலத்தினால் பழுக்கும் தானியங்கள் போல தீய காரியமும் கூட உரிய காலத்தில் பலனை தந்துவிடும். சீதை ராவணிடம் கூறுவது: மாற்றான் மனைவியை தீண்டுபவனுக்கு பெரும் கேடுகள் நேரும். மற்ற மனிதர்களால் இகழத்தக்க காரியத்தை எந்த ஒரு மனிதனும் செய்யக்கூடாது. மற்றவர்கள் தீண்டாத வண்ணம் தன் மனைவியை காப்பாற்றுவது போலவே பிறர் மனைவிகளையும் கூட ஒருவன் காப்பாற்ற முனைய வேண்டும். சீதை ராவணிடம் கூறுவது: ஓர் அரசன் எவ்வகையான நெறிமுறைகளை பின்பற்றுகிறானோ அவ்வகையான நெறிமுறைகளையே மக்களும் பின்பற்றுகிறார்கள். அதனால்தான் நன்மையும் சரி தீமையும் சரி அரசனிடமே நிலை பெற்று அவனிடமிருந்தே பரவுகின்றன. சீதை ராவணிடம் கூறுவது: அழிவு காலத்தை நெருங்கிவிட்ட மனிதன் வழி தவறி நடந்து கொள்கிறான். லக்ஷ்மணன் ராமரிடம் கூறுவது: மன உறுதி உள்ளவர்கள் இதயச் சோர்வு அடைவதில்லை. செய்து முடிப்பதற்கு கடினமான காரியங்களை முற்கொள்ளும் போது மனத்தளர்ச்சி அடையக்கூடாது. லக்ஷ்மணன் ராமரிடம் கூறுவது: பாய்ந்து வருகிற தீயைப் போல் மனிதனை நெருங்குகின்ற துன்பம் திடீரென ஒரு நொடியில் மறைந்துவிடும் தன்மை உடையது. இன்ப துன்பங்களை சந்திக்காத ஜீவராசி ஒன்று உண்டா? எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும் பூமாதேவி மீது எரிமலை வெடிக்கிறது. பேரொளி படைத்த சூரியனும் குளிர் நிலவும் கிரகணத்தினால் பீடிக்கப்படுகின்றன. விதியின் வசத்திற்கு யாருமே விலக்கல்ல. லக்ஷ்மணன் ராமரிடம் கூறுவது: நன்மை தீமைகளை ஆராய்ந்து செய்யப்படாத காரியம் நிலையாக நிலைத்து நிற்கக்கூடியது அல்ல. ஆனால் அக்காரியத்தின் விளைவோ தவிர்க்க முடியாதது. பேரறிவாளர்கள் ஒரு காரியத்தின் நன்மை தீமையை ஆராய்ந்த பிறகுதான் அதில் இறங்குகிறார்கள். ராமர் லக்ஷ்மணனிடம் கூறுவது: கொடுமை நடக்கும்போது கருணை காட்டிக்கொண்டு பேசாமல் இருந்தால் பரமசிவனையே கூட உலகம் இகழும். சூர்பனகை ராவணனிடம் கூறுவது: எளிதில் ஏமாந்து போகாதவனாகவும் தனது இந்திரியங்களை அடக்கியவனாகவும் ராஜநீதியை உணர்ந்தவனாகவும் நாட்டின் நடப்பை அறிந்தவனாகவும் எந்த ஒரு மன்னன் திகழ்கிறானோ அவனே நீண்ட காலம் ஆட்சி புரிகிறான். தன்னுடைய இரு கண்களை மூடிக்கொண்டு அவன் உறங்கிக் கொண்டிருக்கும் போதும் ராஜநீதி என்ற அவனுடைய கண் விழித்து கொண்டிருக்கிறது, அவனை காப்பாற்றுகிறது. அப்படிப்பட்ட மன்னனே மக்களால் கொண்டாடப்படுகின்றான். சூமாலி தன் மகள் கைகசியிடம் கூறுவதாக அகஸ்தியர் ராமரிடம் கூறுவது: தங்களுடைய கௌரவத்தை மதிப்பவர்கள் திருமணமாகாத பெண் வீட்டில் இருப்பதால் கவலை கொள்கிறார்கள். தாய் வீடு, தந்தை வீடு, தான் கைப்பிடிக்கப் போகும் கணவரின் வீடு ஆகிய மூன்றுக்குமே அவப்பெயர் உண்டாக்கிவிடக்கூடிய தன்மை நிறைந்தவள் திருமணமாகாத பெண். குபேரன் தசக்ரீவனிடம் கூறுவது: தாய், தந்தை, ஆச்சாரியன் ஆகியோரை நிந்திப்பவன் அதற்குரிய விளைவை அனுபவித்தே தீர வேண்டும். ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்காதவன் இறுதியில் அதற்கான பலனை அனுபவித்து தீர வேண்டும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். பாவத்தின் பலன் துன்பம். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இதில் பிடித்த வாசகம் எது? ராமாயணத்தில் பிடித்த கதாபாத்திரம் எது? கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றிகள் கோடி.